ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பதினோராம் தேதி கடல் எண்ணெய் கடல் அட்டை பண்ணை செய்வதற்காக எனக்கு கடல் நான் தொழில் செய்த இடத்துல எனக்கு பண்ணை அமைப்பதற்கு எங்களோட சங்கத்தால் எங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட கடிதம் ஒன்று தந்தது. பண்ணை அமைப்பதற்கு ஏனைய தொழிலாளிகளுக்கு கொடுத்த மாதிரி எனக்கும் தந்தது. அந்த கடிதத்தை நான் கொண்டு போய் நீரியவளத்துறை அதிகாரிகிட்ட கொண்டு போய் கொடுத்தது. அப்போ அவர்கிட்ட கொடுத்தா அடுத்த கட்டம் நாங்கள் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே எல்லா வேலையை முடித்து பண்ணை அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி தான் எல்லோரும் இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஒரு மாதத்துக்குள்ளே பண்ணை அடித்து முடிக்கலாம். அப்போ நாங்கள் கொண்டு அந்த கடிதத்தை கொண்டே கொடுத்து ஒரு ஆறு மாதமாக எனக்கு அந்த கடிதத்துக்குரிய பதில் இல்லை. அப்போ அது சம்மந்தமாக நான் திரும்ப திரும்ப போய் அவர்கிட்ட கே கேட்டால் உங்களுக்கு இதை வந்து பார்க்குறோம் வந்து பார்க்குறோம்னு சொல்லி இப்படியே இழுத்தடிப்பு வேலை செஞ்சு ஆறு மாதம் தாண்டிட்டு அதுக்கு பிறகு நான் திரும்ப கடைசியாக ஒரு தடவை போய் கேட்போம்னு சொல்லி போய் கேட்க போன இடத்துல அவர் சொல்கிறாருன்னு சொன்ன நீர்வளத்துறை ஏடி வந்து உனக்கு பண்ணதை வந்திருக்கிற நீ தொழில் செய்கிற இடம் வந்து மண்டதீவுக்கு சொந்தமான இடம், மண்டதீவு சொந்தமான கடல். அப்போ அந்த இடத்துல வந்து உனக்கு தெரியல, உனக்கு உனக்கு வந்து அல்லப்பட்டி சங்கத்தில் வந்து பதிவு இருக்குது, நீ அல்லப்பட்டி செயலே கொள்ளலாம் தொழில் செய்யலாம்னு. அப்போ நான் சொல்கிறேன், எங்கள் அப்பா வந்து அதுக்குள்ளே முப்பது வருஷமாக கடந்த முப்பது வருஷமாக அப்பா தொழில் செய்தவர். அதுக்கு பிறகு பதினஞ்சு வருஷமாக நாங்கள் தொழில் செய்கிறோம், நான் தொழில் செய்கிறேன். நாற்பது வருஷத்துக்கு மேலே நாங்கள் தொழில் செய்கிறோம். கடல் வந்து அரசாங்கத்துக்கு தானே சொந்தம். கடல் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தம் முப்பது வருஷம் நாங்கள் தொழில் செய்துன்றேக்க எங்கள் இடத்துல நீங்கள் எல்லாருக்கும் பாட்டில் கொடுத்த மாதிரி எனக்கும் பாட்டில் தரணும். இப்போ கடல் வந்து மண்டதிக்கும் சொந்தம் இல்லை, அல்லப்பட்டிக்கும் சொந்தம் இல்லை, பொங்குடிக்கும் சொந்தம் இல்லை, அரசாங்கத்துக்கு சொந்தம். அப்போ நீங்கள் திணைக்களத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரியாக இருக்கவங்களுக்கு தெரிஞ்ச கடலாக இருக்கும் சொந்தம். நீங்கள் என்னென்னு சொல்வீங்க, மண்டதிக்கு தான் கடல் சொந்தம்னு சொல்லிச்சுன்னா அப்புறம் என்னத்துக்கு நாங்கள் நாற்பதாயிரம் காசை கொண்டே பிரேசாவில கொண்டே வருஷம் வருஷம் நாற்பதாயிரம் குத்தக காசு மாதிரி நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். வரி காசை கொண்டே மண்டை சங்கத்துக்குள்ள கட்டணும், நாங்கள் கொண்டே பிரேசாவில கொண்டு கட்டுறோம். அரசாங்கத்துக்குரிய வரியை நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இது சம்மந்தமாக நாம் போய் கடத்தொழில் அமைச்சர்கிட்ட போய் நாங்கள் தெரியப்பட்ட அமைச்சர் உடனடியாக கூப்பிட்டு நீரியவளத்துறை அதிகாரியாக கூப்பிட்டு சொன்னவர், கடல் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தம், இந்த மண்டதீவுக்கு யாருக்குமே சொந்தம் இல்லை, முப்பது வருஷத்துக்கு மேலே அவர் தொழில் செய்துட்டு இருக்காங்க. உடனடியாக அவர்கிட்ட பாட்டில் அவர் கேட்குற பண்ணை கொடுக்க சொல்லி இவருக்கு நேராக எங்களுக்கு முன்னே கூப்பிட்டு சொன்னது. கூப்பிட்டு சொல்லி ஒரு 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 வாரம் கழித்து திரும்ப வந்தவர். வந்து என்ன நான் தொழில் செய்த இடத்துல வந்து எனக்கு பாட்டில் வந்து ஏழு ஏக்கர் பண்ணைக்கு அளந்து ஜிபிஎஸ் அடித்து அளந்துட்டு போனவர். போயிட்டு திரும்ப ஒரு கிழமை மேலே வாங்க கடிதத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு திரும்ப நான் கடிதத்துக்கு அங்கே போக வச்ச நேரம் உங்களுக்கு அந்த இடத்துல தெரியலாது, இஞ்சால உங்களுக்கு வந்து இஞ்சால தான் தரலாம், வேறு இடம் தள்ளி தான் தரலாம், அதில் தெரியாது, மண்டதிக்கு எல்லை உட்பட்ட இடம், மண்டதிவாக்கள் குழம்பிக்கு நிற்கிறாங்க அங்கேன்னு சொல்லி மண்டதிவாக்கள் தொழிலாளிகள்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபா காசு பத்து தொழிலாளிகள்கிட்ட பத்து பண்ணக்காரருக்கு அவங்களுக்கு இடம் தரேன்னு சொல்லி ஐம்பதாயிரம் காசு அங்கே வேண்டி தான் எந்த இடத்த அவங்களுக்கு ஒதுக்கி கொடுத்து போட்டு எனக்கு கொண்டு இன்னும் ஒரு தொழிலாளின்ற சாதா தொ தொழில் சிறு வேலை தொழில் செய்துன்ற ஒரு தொழிலாளின்ற பாட்டில் வந்து அவற்றை தொழில் இடையூறாக வந்து எனக்கு பண்ணைக்கு இவர் வந்து ஜே ஏடியை வந்து ஏடி வந்து ஜிபிஎஸ் அடிச்சுட்டு போனவர். அப்போ அந்த இடத்துல வந்து நான் பண்ணை அமைக்கிறதுக்கு மற்ற தொழிலாளிகள் எனக்கு நிறைய இடையூறுகள் இருந்தது. அந்த இடையூறுகள் பிரச்சனையால் இருக்கிறதால சரி நீ உனக்கு அதெல்லாம் பண்ண நாங்கள் கடிதம் தந்துட்டா நீ கொண்டு நெக்டாவில் கொடுத்துட்டு நெக்டாவில் அனுமதி எடுன்னு சொல்லி சொன்னால் நெக்டாவில் ஏடி தந்த கடிதத்தை கொண்டு அங்கே போனால் நெக்டாக்காரன் பேசுகிறான்னு சொல்லி சொன்னால் உன்ற பாட்டில் தான் உனக்கு பண்ண வரணும், இன்னும் ஒரு தொழிலாளிக்கு தங்களோட தொழிலுக்கு இடையூறாக இருக்கும்னு சொல்லி அவங்க என்ன கடிதம் தந்திருக்கிறதால இந்த இடத்துல நான் உனக்கு பண்ண தரையிலான்னு சொல்லி நெக்டா சொல்கிறேன். அப்போ அதை போய் நான் திரும்ப போய் நீரியல் வளத்துறை சொல்கிறேன், நாங்கள் நீரியல் சொல்கிறேன், நாங்கள் கடிதம் கொடுத்தா அவர் பதில் தரணும். நீரியல் வளத்துறை ஏடிக்கும் புனவரி நெக்டா ஏடிக்கும் வந்து இவேலுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையால் வந்து நாங்கள் எழுவரிப்பட்டு இப்படி அலைஞ்சு தெரியும்.
என்ன மாதிரி இன்னும் இருபது இருபத்தஞ்சு தொழிலாளிகள்கிட்ட இந்த அட்டை பண்ணைக்கான அனுமதிகளை வந்து எடுக்க இல்லாமல் கடிதங்களை கொடுத்து போட்டு இன்னும் அனுமதி வரையில அனு அமைச்சரால் அனுமதி கொடுத்தாச்சு, கடை தொழிலாளர்களுக்கு உட- பண்ணைக்கு அனுமதி உடனடியாக ஒவ்வொரு தொழிலாளிக்கும் கொடுக்க சொல்லி. ஆனால் இவங்க சொல்கிறாங்க வந்து எங்களுக்கு அனுமதி வரையிலேன்னு சொல்லி மறைச்சி மறைச்சி வச்சுக்கிறாங்க. எதுக்காண்டி வச்சுக்கிறாங்க தெரியல. கடைசியான நெல்லிடம் போயிட்டு போய் திரும்பவும் நெக்டாட்ட போக நெக்டா சொல்கிறார், உடனே நெக்டா அதிகாரி சொல்கிறார், ஏடி வந்து அங்கேயும் காசையும் வேண்டி போட்டு இஞ்சாலையும் காசை வேண்டி போட்டு எல்லாட்டையும் காசு வேண்டி போட்டு அங்காலையும் காலை வைக்கிறேன் இஞ்சால காலை வைக்கிறேன் தெரியாம நடுவில் அவர் நிற்கிறதால எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக கிடக்கு, எங்களுக்கு வேலை செய்ய கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நெக்ஸ்ட் அதிகாரி நிருபராஜ் சொல்கிறார். அப்போ இவர் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கேன் சரி என்று போட்டு நான் ரெண்டு பக்கத்தாலும் போய் எனக்கு எந்த பிரச்சனையும் பிரச்சனை வடமாகாண ஆளுநரை போய் சந்திச்சேன். நான் ஒவ்வொரு திங்கள் மூன்று திங்கள் போய் நான் வடமாகாண ஆளுநரை சந்திச்சு என் டாக்குமெண்ட்ஸ்கள் எல்லாத்தையும் கொடுத்து இப்படி இப்படி பிரச்சனை நடந்தால் என்ன மனசு எழுத்து மூலமாக கொடுத்து வாய் மூலமாக உடனே ஆளுநர் மூன்று தடவையும் கால் பண்ணி ரெண்டு அதிகாரிகளுக்கும் நெக்டா நிருபராஜுக்கும் நீரியல் வளத்துறை சுதாகரன் அவருக்கும் கோல் பண்ணி உடனடியாக என்னத்துக்காண்டி நீங்கள் இந்த பிரச்சனையை அவருக்கு பெரிய சேவையில் காசு கட்டி உறுதியெல்லாம் எடுத்து எல்லாம் ரெடியாக இருக்கிறேன், ரெண்டுக்கு நீங்கள் உங்களோட பிரச்சனையை முடிக்காமல் இருக்கீங்க, உடனடியாக அவருக்கான அனுமதி கடிதத்தை உடனடியாக கொடுங்கன்னு சொல்ல ஓம் சரின்னு சொல்லி போட்டு அனுப்புங்க சார் நாங்கள் கொடுக்குறோம்ண்டு. மூன்று தடவை நான் போய் சார் ஆளுநர் சொல்லி நான் போய் இவங்க ஆளுநருக்கு ஓமன்னு சொல்கிறாங்க, நான் அங்கே போகணுன்னா கடிதம் தாராங்கல்ல. அப்போ சரியென்று படுத்தி நாலாவது தடவை தான் போக ஆளுநர் என்ன சொன்னார், கடைசி அடுத்த வேலை சொன்னவர், நீங்கள் சும்மா என்னத்துக்கு சனங்களை போட்டு சும்மா அலக்கழிச்சுன்னு இருக்கிறீங்கன்னு சொல்லி போட்டு எனக்கு நேரம் சொன்னவர், நீங்கள் போய் நான் அனுப்பிடுறேன்னு சொல்லி கடத்தொழில் அமைச்சர்கிட்ட ஆஃபீஸில் போய் நீங்கள் அங்கே போய் கதைங்கன்னு சொல்லி நான் அங்கே கடத்தொழில் திணைக்களத்தில் அந்த ஆஃபீஸில் போய் ரெண்டு ஆஃபீஸ்லையும் போய் என் டாக்குமெண்ட்ஸில் கொடுத்து கதைச்சேன். கதைக்கு அவையில் வந்து கடத்தொழில் அமைச்சர்கிட்ட செயலாளர்னு சொல்லி சிறிய அண்ணன் சொல்லி ஒரு ஆளோட நம்பர் இருந்தால் உடனடியாக நீங்கள் அவருக்கு தெரியப்படுத்துங்க. அவருக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஃபோனில் அனுப்பி அவருக்கு எல்லா பிரச்சனையும் நான் தெரியப்படுத்தினேன். எல்லா தெரியப்படுத்த அவர் உடனே நெட்டாக கடிச்சார், பூனரி நெக்டா கடிச்சார், நீர் வளத்துறை ஏடி கடிச்சார், அடித்து உடனடியாக சசிகுமாருக்கான அனுமதி எல்லாம் உடனே இருக்கும். அவர்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இதாக இருக்குது, பிரே சபையால் அவருக்கு எல்லாம் உறுதிப்படுத்தி பட்டி கொடுத்துருக்கு, உடனடியாக அவருக்கு எந்த தாமதம் கொடுங்கன்னு சொல்லி இன்றைக்கு அவங்க சொல்லியும் ஒரு வருஷமாச்சு. குறைஞ்ச எனக்கு ஒரு வருஷமும் ஒன்பது மாதமாக போய் இந்த ஒரு ஒரு கடிதம் கொண்டு பண்ணுறதுக்காண்டி அலைஞ்சு திரிஞ்சு கடைசி ஏழாமல் எங்களை அட்டப்பண்ண சங்க தலைவர் சில்வராசா பாக்கின்னு சொல்லி அல்லப்பட்டியில் இருக்கிற அட்டப்பண்ண சங்க தலைவர் அவர்கிட்ட போய் என்ற பிரச்சனையை சொன்னேன். நான் போக வேண்டிய இடங்கள் எல்லாம் போயிட்டேன், எல்லா இடமும் போயிட்டேன், எல்லா அனுமதியும் எடுத்துட்டேன். இந்த ஒரு கடிதம் கொண்டு தரதுக்கு எனக்கு பெரிய பெரிய இழுவரியாக இருக்குது. நீங்கள் சங்கத்தை அட்டப்பண்ண சங்க தலைவராக இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு வந்து அவரோட கதைச்சு எனக்கு இந்த கடிதத்தை வேண்டித்தாங்கன்னு சொல்லி அவர் சொன்னவர் என்னன்னு சொல்லி சொன்னால், அவங்கெல்லாம் அதிகாரிமார், அவ அதிகாரிமார் அவங்களோட போய் நாங்கள் சும்மாலாம் கதைக்கலாது, அவங்களோட போய் சும்மா கதைக்கல, அவங்களுக்கு எதாவது கைக்கு வச்சு ஏதாவது கொடுக்கணும், நாங்கள்லாம் இப்படி காசுகளை கொடுத்து அப்படி இப்படின்றலாம் சொல்லி கொடுத்து தான் நாங்கள் பண்ணி எடுத்துறாங்க. உனக்கு பண்ண அவசரமாக வேணும்னு சொல்லி சொன்னால் நீ உடனே அவர் என்னோட ஊர்கோழி கேட்டவர், அஞ்சு கோழி கேட்டவர், நான் ஊர்கோழி மறைச்சி வச்சுக்கிறேன், அந்த ஊர்கோழியை வேண்டிக்கிட்டு என்பலப்பில் ஒரு இருபதாயிரம் காசையும் வச்சுக்கிண்டு வா, நான் உனக்கு ஒரு கிழமைக்குள்ளே பண்ணி எடுத்தானே. அப்போ நான் கேட்டேன், எனக்கு சங்க கடிதம் இருக்குது, எல்லா பிரச்சனையும் நான் முடிச்சு நிற்க திரும்ப என்னத்துக்கு நான் காசு கொடுக்கணும்னு சொல்லி உனக்கு பண்ண வேணும்னு சொல்லி சொன்னால் நீ இதை கொடுத்தா தான் பண்ணி எடுக்கலாம், இல்லைன்னு சொல்லி சொன்னால் இதே மாதிரி தான் இழுவண்டு உண்டு. இப்போ நான் இழுவுன்ற மாதிரி என்ன மல்லப்பட்டிக்குள்ள என்ன இருபத்தஞ்சி தொழிலாளிகள்கிட்ட இந்த கடிதம் கொண்டு வேண்ட இல்லாமல் காணி உறுதியிலையும் வச்சு தாலி கொடியிலையும் வச்சு எல்லாத்தையும் மடை வச்சுப்பட்டுருக்காங்க. நீ நீரியவளத்தில் கடிதம் தந்தால் பதினஞ்சு நாள் ஒரு மாதத்துக்குள்ள அட்டை பண்ணி அடிக்கலாம். நீரியவளத்தில் கடிதம் தந்த கையோட எனக்கு சங்கம்னு சொன்னது நெக்டாவும் சொன்னாங்க, நீங்கள் பண்ணை கடிக்கிறதுக்கான ஆயத்தங்களை செய்யுங்கன்னு சொன்னப்பல எங்களை காணி உறுதியை கொண்டு ஏழு லட்சம் ரூபாய் கடை வச்சு நான் நான் ஆறு வீத வட்டிப்படி நாற்பத்தி ரெண்டாயிரம் மாதம் மாத்திரை நாற்பத்தி ரெண்டாயிரம் வட்டிப்படி இன்றைக்கு ஒரு வருஷமும் ஒன்பது மாதமாக போயிட்டு ஒரு வருஷம் ஒன்பது மாதமாக போய் இதுக்கு நான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன். வேலையில் இழுத்தடிப்பு வேலையால் இந்த நீர் வளத்துறையும் நெக்டாவுன்ற இழுத்தடிப்பு வேலையாலும் ப பத்து லட்சத்துக்கு மேலே எனக்கு வட்டி காசு மட்டும் வந்துட்டு இவைகள்ட்ட எடுத்த வட்டி காசு ஏழு லட்சம் உறுதியை வச்சு ஏழு லட்சம் ரூபாய் எடுத்து அட்டை பண்ண போடுறதுக்கு வச்சு வட்டிக்கு எடுத்த காசாலேயே வட்டியை கட்டி போட்டு இப்போ மிச்ச காசும் கட்டி எல்லாமே இருக்கிறேன். இந்த காணி உறுதி வந்து அறுதியாக போக போகுது. இப்படியான பிரச்சனையில் நாங்கள் சரியான பிரச்சனையில் ஈடுபட்டு இருக்கிறோம்னு சொல்லி போட்டு கடைசி இயலாது எல்லா கட்டடத்துக்கும் போய் ஆளுநர்கிட்ட போயிட்டேன், அமைச்சர்கிட்ட போயிட்டேன், பிரதேச செயலாளர்கிட்ட எல்லா போனோம். கடைசியாக பிரதேச செயலாளர் சொன்னார் வேலையில், தம்பி நாங்கள் அவருக்கு எழுத்து ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எழுத்து மூலமாக கொடுத்துட்டோம், வாய் மூலமாகவும் சொல்லிட்டோம். இனி நாங்கள் அவைகளுக்கு என்னென்னு சொல்கிறது, ஓரளவுக்கு தான் நாங்களும் கடிதம் கொடுக்கலாம். அவர் என்னத்தை நீ எதிர்பார்க்கிறார்? அவர் நீரியல் அதிகாரியும் நெக்டாவும் வந்து அவையில் வேறு என்னத்தை எதிர்பார்க்கணும்? எங்களால் இனி ஒன்றும் செய்யலாது. நாங்கள் எழுத்து மூலமாக கொடுத்துட்டோம், வாய் மூலமாக கொடுத்துட்டோம், உடனடியாக நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கிறாண்டு எடுங்கன்னு சொல்லி ஏஜியை சொன்ன பிறகு நான் சட்ட நடவடிக்கை எடுத்தேன். அப்போ அதால் வந்து நான் இப்படி ஒரு பிரச்சனைக்குள்ளே போய்க்கிட்டு இருக்கேன். சரியான கஷ்டத்தின் மத்தியில் நான் இருக்கேன். இன்றைக்கு இந்த இருபத்தஞ்சு தொழிலாளிகளும் இப்போ முடிவெடுத்துருக்காங்க. இந்த வாழ்வாதாரத்துக்காண்டி ஒவ்வொரு குடும்பமும் தாலிக்கொடியிலேயும் தங்களோட காணி உறுதியிலையும் அப்படி இருக்கிறவன் தாலிக்கொடி இருக்கிறவன் கொண்டு வைக்கிறவன் இல்லாத காணி உறுதியை கொண்டு வச்சு போட்டு காணி உறுதிகள் அறுதியாக போகிற ஒரு கட்டத்தில் நிற்கிறாங்க. இன்றைய பிள்ளைகளை பள்ளி பள்ளிக்கூடத்தை வீட்டு செலவு பார்க்குறதா பிள்ளைகளை பள்ளிக்கூட செலவு பார்க்குறான்னு தெரியாமல் இன்றைய பள்ளிக்கூடத்தில் இன்றைக்கு ஒரு முடிவெடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த உடனடியாக எங்களுக்கு இந்த அட்டைப்பண்ணைக்கான அனுமதி கடிதம் தந்து எங்களுக்கு இந்த இது தரும் வரையும் நாங்கள் எங்களை பள்ளிக்கூட பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப இயலாது. வாழ்வாதார பிரச்சனைகள், சாப்பாடுகள் இல்லை, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப இயலாது, படிப்பு இருக்கிற பிரச்சனை இருக்குது, வீட்டில் சாப்பாடு இருக்கிற பிரச்சனை இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த ரெண்டு அரசாங்க அதிகாரிகளும் வந்து இழுத்தடிப்பு வேலை செய்கிறதால வந்து நிறைய காசுகளை நாங்கள் இழந்து எங்களோட வாழ்வாதாரத்தையும் இழந்து தொழில்களையும் வந்து குடும்பங்களையும் இழந்து இன்றைக்கு நடத்துகிற நிற்கிற நிலைமையில இருக்கிறோம். இந்த அரசாங்கம் அறிவிச்சிருக்கு தானே, பொதுமக்கள்கிட்ட கடிதம் வந்து ஒரு திணைக்களத்தில் அரசு திணைக்களங்களில் கொடுக்கப்பட்டால் பதினாலு நாளுக்குள்ள சரியான முறையில் அதற்கான பதிலை வழங்கணும்னு சொல்லி இன்றைக்கு எங்களுக்கு பதினாலில் ஒரு ஒரு வருஷமும் ஒன்பது பத்து மாதமாக போயும் எங்களுக்கு எந்த ஒரு முடியும் இல்லை. இவைகளால் எனக்கு வந்து ஏற்பட்ட நஷ்டம் மாத்திரம் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே இந்த ரெண்டு அரசு அதிகாரிகளாலும் வந்திருக்கு. இது சம்மந்தமாக நான் எல்லா இடம் போயிட்டு கடைசி நீதிமன்றத்தில் கொண்டே கோர்ட்ஸில் கொண்டே வழக்க போடுவோம்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் அங்கே போய் கோர்ட்ஸில் போய் லோயரோட பிடிச்சி லோயரோட போய் நான் கதைச்சிக்கின்னு இருக்கேன். அந்த லோயரோட நான் சொன்னால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அந்த நீதிமன்ற அதிகாரி என்ற கோர்ட்டால் தான் நான் அவரோட கதைக்கிறேன்னு சொல்லி போட்டு அங்கே ஃபோன் எடுத்து அகிலன்னு சொல்லி அவரோட கதை இப்படி ஒரு கேஸ் ஒன்று வந்திருக்கு, உங்களோட இதில் வந்து இருபதாயிரம் காசு கொடுத்தா அஞ்சு கோழியும் வேண்டி இருக்கு, உங்களுக்கு கடிதம் வேண்டி தாரேன்னு சொல்லி கொடு தாரேன்னு சொல்லி கொடுத்துருக்கு, இன்னும் கொடுக்கல. அவர் கேஸ் போட வந்திருக்கார், என்ன செய்யணும்னு சொல்லி உடனே ஐயோ ஐயோ நீங்கள் அவரை கேஸ் போட விடாதீங்க, அவரை அனுப்பிவிடுங்க, உடனடியாக நான் சாரோட காய்ச்சி போட்டு கடிதம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி உடனே அவர் எந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி சசிகுமார் நீங்கள் கோர்ட்ஸுக்கு போனால் உடனடியாக வழிக்கிட்டு நீங்கள் யாழ்ப்பாணம் புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வாங்க, நான் அதில் நிற்கிறேன், நான் சாரோட கதைச்சிட்டு உங்களுக்கு நான் கடிதத்தை பண்ணி தரேன், இது சம்மந்தமாக கேஸ் போடாதீங்க, போட்டிங்கன்னா சாருக்கு பிரச்சனையாக போயிடும். அப்போ சரின்னு போட்டு நான் வந்தேன். பெறான்னு சொல்லி சொன்னார். வந்தோடனே நீங்கள் வாங்க அங்கே வாங்கண்டார், ஆஃபீஸுக்கு வாங்கண்டார். ஆஃபீஸுக்கு போனால் சாரோட போய் உள்ளே போய் கேச்சார், என்ன கூட்டிகிட்டு போனார். உள்ளே போய் கடை உங்களுக்கு பண்ண தான் நாங்கள் தந்திருக்கு, தானே என்று நான் சொன்னேன். நீங்கள் தந்திருக்கு வந்து இன்னும் ஒரு தொழிலுக்கு இடையூறாக தான் தந்துருக்குறீங்க. இப்போ வரைக்கும் நான் எனக்கு தந்த பண்ண வந்து சட்டவிரோதமான முறையெல்லாம் இருக்குது. நான் எல்லா விதத்திலும் வந்து சட்ட ரீதியான முறையெல்லாம் எல்லா டிபார்ட்மெண்ட் கடிதங்கள் எல்லாம் வந்து சட்ட ரீதியான முறையில் போய் தான் பண்ணி எடுக்கணும் என்று நாங்கள் இருக்கிறோம். இது சட்டவிரோதமான முறையெல்லாம் எனக்கு நெக்டாவும் நீரியல் பண்ணையே தந்திருக்கு. இப்போ நீரிய நெக்டா வந்து நீரியல் பத்திரம் வந்து இவ்வளவு அஞ்சு கோழியும் பண்ணி இருபதாயிரம் காசையும் பண்ணி இருக்குன்னு சொல்லி சொன்னோன்னே இவர் நிருபராஜனை சொல்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், உங்களோட ஏடி வந்து அங்கே மண்டதி சங்கத்திட்ட மண்டதியாக்கள்கிட்ட என் காசையும் வேண்டிட்டு இன்னொட்ட என் காசையும் வேண்டிட்டு அங்காலையும் காலையும் போய்க்கிறாங்க நிற்கிறேன் இஞ்சலம் காலையும் நிற்கிறேன் இதால் ப பிரச்சனை போடுறது நாங்கள் தான். நான் பன்னெண்டு நாட்டில் போய் படித்து போட்டு வந்தேன், எனக்கு நீ வேலை பழக்காத அங்கே சொல்லிட்டு நிருபராஜ் என்ன பேசுகிறான். என்ன பேசிப்பட்டு நான் உள்ளே போ எங்களோட பிரச்சனை சம்மந்தமாக கதைக்கு போனோடனே வெளியே போன்றான். வெளியே போ, நாங்கள் எங்களோட மக்களோட பிரச்சனையை நாங்கள் தொழிலாளி பிரச்சனையில் அவர்கிட்ட தான் அந்த ஆஃபீஸில் அவர்கிட்ட தான் போய் கதைக்கணும். அவர்கிட்ட கதைக்க போகிறதே அவர் என்னட்ட வரணும், நீ வெளியில் போனால் அப்போ நாங்கள் எங்கே போய் நாங்கள் முறையிற இந்த பிரச்சனையை எங்கே போய் கடிதம்ன்றது எங்கேயுமே போகலாம் நிலைமை. சரியென்று நான் கோர்ட்ஸில் போய் இதுன்ற போக அந்த அகிலன் சார் ரெண்டவர் வந்து கூட்டின்னு வந்துட்டு நான் கடிதம் வேண்டி தாரேன்னு சொல்லி போட்டு கடைசி அவர் அவருக்கு ஃபோன் அடித்தாலும் ஃபோன் எடுக்கிறதில்ல. நேராக போய் சந்திச்சாலும் தம்பி நில்லுங்க நான் கோர்ட்ஸ் இருக்கு போயிட்டு வரம் போட்டு வரேன்னு இப்படியே சொல்லி சொல்லிவிட்டு போகிறேன். ஒரு அரசு திணைக்களத்தில் வேலை செய்கிற ஒரு அரசு அதிகாரி லஞ்சமும் வேண்டி ஊழல் வேலையும் செய்து இழுத்தடிப்பு வேலையும் செய்துன்றிருக்கிறத நீதிமன்றத்துக்கு நான் தெரியப்படுத்த போனதை அதை வந்து அவர் உடர்த்து இடம் மறித்து தடுத்து நிறுத்தினே. அதே பாரு அவர் அவற்றை ஒரு ஒரு அரசு அதிகாரியை ஒரு குற்றம் செய்த ஒரு அரசு அதிகாரியை தடுத்து நிறுத்தினே அவர் செய்த பெரிய ஒரு குற்றம். ஆக எனக்கு என்னென்னு சொல்லிச்சுன்னா அந்த நீரியல் வளத்துறை அதிகாரி, நெக்டா அதிகாரி, நெக்டா நீர்வளத்துறை அகிலன், நெக்டாவில் வேலை செய்கிற தர்சன், இந்த நாலு அதிகாரிகளாலும் என்னட்ட வந்து இந்த பண்ண அந்த உனக்கு பண்ண கிடைக்கணும்னு சொல்லி சொன்னால் இந்த நாங்களெல்லாம் காசு கொடுத்து தான் பண்ணி எடுத்துனாங்க. இதே மாதிரி நீயும் காசு கொடுத்து இந்த அவருக்கான அதிகாரிகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு கைக்கு வச்சு ஏதாவது செய்தால் தான் பண்ண தரலாம்னு சொல்லி எனக்கு சொல்லி என்னட்ட இருந்த காசையும் இந்த கோழியம் எங்கள் அட்டை பண்ண சங்க தலைவரையும் இவரையும் வந்து சரியான முறையில் சட்ட நடவடிக்கை எடுத்து யாழ்ப்பாண போலீஸில் வந்து மு முறைப்பாடு கொடுக்க சொல்லி யாழ்ப்பாணம் கொழும்பு பெரிய போலீஸ் பெரியவரால் ஒரு நம்பர் ஒன்று அறிவித்தாங்க. பொதுமக்களோட பிரச்சனைகள் சம்மந்தமாக இருந்தால் உடனடியாக போய் உடனடியாக தங்களுக்கு தகவல் தர சொல்லி தாங்கள் உடனடி நடவடிக்கை பண்ண உடனே நான் போலீஸ் பெரிய அவருக்கு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் என் கடிதம் அனுப்பி ஃபோன்லையும் டைப் பண்ணி இந்த பிரச்சனையெல்லாம் அனுப்பினேன். உடனே அவர் பார்த்து போட்டு நாலு நாளில் சரியாக கொழும்புல இருந்து ஃபோன் அடித்தாங்க, யாழ்ப்பாண போலீஸுக்கு நீங்கள் வாங்க விசாரணைக்கு. அங்கே போனோடனே எம்ஓ பிரான்ச்சுக்கு வந்தாங்க. எம்ஓ பிரான்ச்சுக்கு போனோடனே என்ன நடந்ததுன்னு கேட்டாங்க. இல்லை பிரச்சனை வாய்முறை படுத்தாங்க உங்களுக்கு, அப்போ நான் எடுத்து முடிக்க சரி நீங்கள் போகலாம்னாங்க. நான் சார் அப்போ இதுக்கான முடிவு எப்போ சார் என்ன சொல்லிக்கிட்டு நாங்கள் சொல்கிறோம்னாங்க. சரியான்ட்டு நான் ஒரு கிழமை கழித்து ஒரு கிழமை கழித்து நான் போலீஸுக்காரன் என்னோடய வாய்முறைப்படுத்த போலீஸ்கிட்ட போகணும்னு கேட்குறேன். சார் என்ன மாதிரி சார் என்ன பிரச்சனை, கொ கொழும்புலேருந்து அனுப்பி நான் வந்து நீங்கள் என்னோடய வாய்முறைப்படுத்த விசாரணை என்ன மாதிரி செய்தீங்களா விசாரிச்சிங்களான்னு சொல்லி கேட்க, அது நாங்கள் அட்டப்பண்ட சங்க தலைவரை கூப்பிட்டு விசாரிச்சு நாங்கள் அவர் தான் லஞ்சம் கொடுக்கலன்னு சொல்கிறார், அப்போ நாங்கள் என்ன செய்கிறதுன்னு. அப்போ இவ இவ்வளவுதான் உங்களோட விசாரணையா? போலீஸில் எம்ஓ பிரான்ச்சில் வந்து ஒரு கள்ள நான் நின்று ஒரு கொலையொன்றை செய்து போட்டு வாரேன், கொலை செய்து நான் ஓடி ஒழிக்க தெரியல, வீட்டிலேயே நிற்கலாம். ஏன்னா போலீஸ் தானே, போலீஸில் போவேன், போலீஸ் கூப்பிடுவான், என்ன நீ கொலை செய்யணியான்ற வெட்டி நீ கொண்ட நீயான்னு கேட்டால் நான் இல்லை என்ன சரி போ, இதோட விசாரணை முடியுது.
இது வந்து சரியான முறையில் இந்த சம்மந்தப்பட்ட இந்த அஞ்சு பேருக்கும், இந்த ரெண்டு நாலு அரசு அதிகாரிகளுக்கும் அட்டப்பண்ண சங்க தலைவருக்கும் கொழும்பு குற்றவியல் பிரிவால் சிஐடி விசாரணை செய்து சரியான முறையில் சட்ட நடவடிக்கை எடுத்து இவர்களால் ஏற்பட்ட எனக்கு நஷ்டஈடையும் பண்ணி தந்து எனக்கான அட்டப்பண்ணைக்கான சட்ட ரீதியான அனுமதி கடிதத்தை எனக்கு பெற்று த பெற்றுத்தரணும்னு கேட்டுக்கொண்டு, அதை விட என்ன மாதிரி என்ன இருபத்தஞ்சு இந்த டெலாஸ்ன்னு சொல்லி ஒரு படியெல்லாம் இருக்கா, ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளைகள் இருக்குது, சரியான கஷ்டமோ இந்த பண்ணைக்கு அனுமதி கொடுத்து அவனும் ஒரு வருஷமாக தெரியும் நெக்ஸ்டாக்குள்ளே போனால் அவங்கள வெளியே போன்றாங்க. நாய் மாதிரி தான் பேர். ஒரு அரசாங்க அதிகாரிகள்கிட்ட நாங்கள் போய் கதைக்கலாம் கிடக்கு. ஒரு எங்கே போனாலும் எங்களை வெளியில் போகிறாங்க. ஒரு மட்டும் மரியாதையோட இருக்கல. அவங்க நிருபராட்சிட்ட எல்லாம் போனால் வெள்ளாமல் சேவரவனை கூப்பிட்டு வச்சு அந்த வயல் அழிஞ்சது, அந்த நெல் அழிஞ்சது, மருந்தடிக்கணும் வேண்டாம், அதுக்கு தான் காய்ச்சிட்டு இருக்கான். நாங்கள் பதினோரு மணிலேருந்து நாலு மணி வரையும் தூங்கிட்டு இருக்கோம். நான் ஆளுநர் கடிதம் கொடுங்கன்னு சொல்லி சொல்லி அறிவித்து நான் அங்கே போனோம் கடிதம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு நான் அங்கே போனோன்னா அங்கே போனோன்னு சொல்கிறாங்க. ஆளுநர் சொன்னாப்பில்ல நானும் தெரியல, அது அமைச்சர் சொன்னாப்பில்ல தெரியல, அது அது நாங்கள் தான் முடிவெடுக்கணும் நான் சொல்லி நிருபராஜ் சொல்கிறார் நெக்ஸ்ட் ஐடி. அப்போ எப்படி வந்து நாங்கள் எல்லா அரசு திணைக்களத்துலேயும் போய் எல்லா அதிகாரிகள்கிட்டையும் போய் வந்து நாங்கள் இப்படி அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு எங்களோட காசு காணி உறுதிகளுக்கும் வட்டிகளும் வளர்ந்து இப்படியே நாங்கள் கடன்காரராக போய் கடைசியாக நாங்கள் தற்கொலை செய்கிற கட்டத்துக்கு தான் போகிற ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். நாங்கள் தற்கொலை செய்கிற குடும்பங்கள் நாலு பிள்ளைகளையும் இருக்குது, எல்லாரையும் விட்டு போட்டு நாங்கள் தற்கொலை செய்தால் சாகிறது. இந்த நாலு அதிகாரிகளும் செய்த இழுத்தடிப்பு வேலை இந்த அரசாங்கம் சொல்லியிருந்தானே பொதுமக்கள்கிட்ட கடுதாங்கன்னு சொல்லி கிடைக்கப்பட்டால் பதினாலு நாளுக்குள்ளே அவருக்கு சரியான முடிவெடுத்து சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பாரபட்சம் பண்ணி சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒன்றரை வருஷத்துக்கு மேலே அவருக்கு சட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருந்தது காரணம் என்ன? நான் எல்லா சகல இடம் போய் கடைசியாக தான் இந்த ஊடக மையத்தில் வந்து நான் இந்த பிரச்சனையை வெளிப்படுத்துகிறேன். அமைச்சர்கிட்ட போயிருக்கேன், ஜனாதிபதி செயலருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறேன், பிரேச செயலருக்கு செயலருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறேன், கச்சேரிக்கு கடிதம் அனுப்பியிருக்கேன், எல்லா இடம் கடிதம் அனுப்பி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் போய் கடத்தொழில் அமைச்சர்கிட்ட பிஏயோட கூட எடுத்து காய்ச்சி நான் அவர் நெக்டா சியாமோட கதைச்சு போட்டு உங்களுக்கு பின்னர் நாலு மணிக்குள்ளே நான் பதில் சொல்கிறேன், நாளைக்கு உங்களுக்கு கடிதம் தருவாங்கன்னு சொன்னாங்க. எங்கே போய் கதைச்சு எங்கே இருந்து அவங்களுக்கு கால் பண்ணி வந்தாலும் கடிதம் தராங்க. என்ன காரணத்துக்கான தராங்க? இல்லைண்டா நெக்டா இவரா நெக்டா நிருபராஜ் நெக்டா நிருபராஜ் இவரா நெக்டா நிருபராஜ் அடி பன்னெண்டு நாட்டில் பன்னெண்டு நாட்டில் போய் தான் படிச்சுட்டு வந்தவர். பன்னெண்டு நாட்டில் போய் படிச்சுட்டு வந்த ஊழல் செய்கிறதுக்கும் லஞ்சம் பண்ணுறதுக்கும் இழுத்தடிப்பு வேலை செய்கிறதுக்கும் பன்னெண்டு நாட்டில் போய் படிக்க தேவையில்லை. இங்கே யாழ்ப்பாணத்தை வட வடமான சபையில் வந்து மாநகர சபையில் வேலை கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு நாய் பிடிச்சி கொடுத்தா அறநூறுரூவா. நீதி விளத்துற ஏடியும் நெக்டா ஏடியும் ஒரு நாளைக்கு முப்பது நாய் பிடிச்சாலும் மாதம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு நாயை விற்றா கூட ஆளுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் காசு எடுத்துகிட்டு ரீச்சாக்கும் போகலாம், பீச்சுக்கும் போகலாம். எங்கள்கிட்ட காசுகள் எடுத்து எங்கள்கிட்ட கஷ்டப்பட்டு எங்கள்கிட்ட ஏழை ஏழை மக்கள்கிட்ட க காசுகளை கொள்ளி அடித்து இப்படி எல்லாம் சீரழிச்சு எங்களை இருக்கக்கூடாது. நாங்கள் சரியான முறையில் பாதி சரியான முறையில் நூற்று தொண்ணூறு மனநிலையில் பா மனநிலையில் பாதிக்கப்பட்டு போயிருக்கோம். ஏன்டா நான் போகாத டிபார்ட்மெண்ட் வேலையில் சகல அரசு திணைக்களத்துக்கும் போயிட்டோம். ஜனாதிபதி செயலத்துக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறேன், போலீஸ் திணைக்களத்துக்கு போலீஸ் பெரியவரால் அனுப்பி யாழ்ப்பாண போலீஸில் உடனடியாக சட்டம் எடுக்க சொல்லி போலீஸ் திணைக்களத்தால் சொல்லியே ஒரு மாதம் போலீஸ் என்னட்ட வாய்ப்புறப்பாடு எடுத்து எங்கே போனாலும் பதினாலு நாளுக்குள்ளே பதில் கொடுக்கணும்னு சொல்லிச்சுன்னா எங்கேயுமே அது நடைமுறைக்கு சாத்தியப்பட இல்லை. எல்லா பக்கம் இதே பிரச்சனை. நடுக நாங்கள் இப்படியே சீரழிஞ்சாண்டு இப்படி அவமானப்பட்டுக்கொண்டு தொழில்களும் இல்லாமல் உங்க படிக்கிற பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு நாங்கள் ஒன்றும் இருக்கிறோம். இனி பள்ளிக்கூட பிள்ளைகளாம் பள்ளிக்கூடம் நிப்பாட்டணும். நிப்பாட்டு வீடு வழியை வச்சு இதார கூலி வச்சு கஞ்சியை குடிச்சனாலும் வீட்டில் இருக்கணும். பிள்ளைகளையும் படிப்பிக்கல நிலைமையில இந்த இருபத்தஞ்சு குடும்பம் இருக்கிறோம். என்னமே நான் மட்டும் இல்லை, இன்னும் இருபத்தஞ்சு பேர்கிட்ட இருக்கிறாங்க. அல்லப்பட்டிக்க நெக்டாவில் போய் கடை நெக்டா கடத்த கடத்தொழில் அமைச்சர் சொல்லியிருக்கிறார் உடனடியாக அட்டை பண்ணதுக்கு இடம் இருக்கிற தொழில் கடத்தொழில் செயலாளருக்கு அட்டை பண்ண உடனடியாக அனுமதி கொண்டாந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் போன வரை நெக்டாவில் சொல்கிறாங்க எங்களுக்கு அனுமதி வரையில்லை, நாங்கள் தரமாட்டோம். சொல்லி இவங்க அந்த இழுத்தடிக்கிறது காரணமே வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் அவங்கள்ட்ட போனால் அந்த காசை கொடுத்தா அவங்க காசை வேண்டிட்டு வேலை செய்கிற மாதிரி. நெக்டா ஐடி என்னட்ட கேட்குற நிருவராஜ் உனக்கு ரெண்டு ஏக்கர் பண்ணதாரன், நீ ரெண்டு கோடி ரூபாய்க்கு அட்டை போடுவேன், எனக்கு இதால் எனக்கு என்ன பிரயோசனம் இருக்குன்ட்டு. அப்போ நான் கேட்ட மாதிரி உனக்கு நான் அட்டை நான் முதல்ல விட்டு நான் அட்டை நான் தொழில் செய்கிறது எனக்கு எந்த தேவைக்கு, நான் அதில் முதல்பட்டு உழைச்சி உனக்கு தரணும்னு இல்லையா, இல்லையாடா நீ லஞ்சம் கேட்குறியான்னு சொல்லி கேட்டான். நீ கை காட்டி கேட்கணா, நீ கை காட்டி கேட்டா நானும் கை காட்டி கேட்பேன். நீ ஒரு அதிகாரினா அதிகாரி மாதிரி கேட்டா உனக்கு இவ்வளோ காலம் ஒரு வருஷத்துக்கு மேலே அதிகம் உனக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை கொடுத்து தான் உனக்கு முன்னுக்கு வந்துட்டு கையை கட்டி நின்று தான் கேச்சு. நான் இன்றைக்கு கையை நீட்டி கதைக்கிற அளவுக்கு உங்களோட வேலை திட்டம் போய்கிட்டு இருக்கு. சரியான ஒரு கஷ்டத்தில் மத்தியில் இனிமேல் இல்லைன்ற கஷ்டம். இன்றைக்கு நாங்கள் ஊருக்குள்ளே நிற்கலாம் நிலைமை. பதினா பதிமூன்று லட்சம் ரூபா வட்டி காசு வந்துருக்கு. மோட்டர் சைக்கிள் இந்த மோட்டர் சைக்கிளை கொண்டு அடைய வச்சேன், அடைய வச்சு வட்டி காசை கட்டினேன், தொழிலை விற்று வட்டி காசு கட்டினேன். இனி என்னத்தை விட்டு வட்டி நீ கிட்னியை கொடுத்து தான் நாங்கள் எங்களோட கடன்களெல்லாம் முடிக்கணும். நான் சட்ட எனக்கு வந்து இவங்க நீரியவளத்துறை வந்து சட்ட விரோதமான பண்ணேன் எந்த பாட்டில் தரையில, எந்த பாட்டில் அமைச்சர் எனக்கு அஞ்சு ஏக்கர் பண்ண கொடுக்க சொல்லி தரையில, இன்னும் ஒரு தொழிலாளின்ற பாட்டில் வந்து எனக்கு ரெண்டு ஏக்கர் பண்ண தந்ததால் இது இப்போ வரைக்கும் நான் சட்டவிரோதமான பண்ண தான் செய்துன்னு இருக்கேன். நாங்கள் முதல் விட்டு பண்ண செய்யலாம் கிடக்கு. என்னடா திடீரெண்டு நெக்டா வருது, நேவியோட போலீஸோட வந்து சட்டவிரோதமான பண்ணிட்டு கட்டிட்டு போகிறாங்க. அதில் நாங்கள் ஏற்கனவே இவங்க இந்த ரெண்டு ரெண்டு அதிகாரிகளாலும் பாதிக்கப்பட்டு போயிருக்கிறாங்க. திரும்ப நாங்கள் முதல்ல விட்டு திரும்ப பிடுங்கி எறிஞ்சிட்டு போனாங்கன்னா திரும்ப வந்து நாங்கள் பாதிக்கப்பட இயலாது. இன்றைக்கு அல்லப்பட்டி கடத்த தொழில் அல்லப்பட்டியில் வந்து கடத்தொழில் சங்கம் இல்லை. இதுக்கு முதல்ல இந்த சங்க தலைவர் மாதிரி வந்து ஊழல் செய்து இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே ஊழல் செஞ்சுட்டாங்க. இதை நீரியல் வளத்துறை தெரியப்படுத்தினேன், நெக்டா தெரியப்படுத்தினேன், கடத்தொழில் அமைச்சுக்கு தெரியப்படுத்தி மீண்டு வரைக்கும் அல்லப்பட்டிக்குள்ள கடத்தொழில் சங்கம் இல்லாமல் அல்லப்பட்டி கடத்தொழில் எங்கன்னு இருக்காங்க. அட்டை பண்ண வழி அட்டையால் களவு நாளைக்கு இன்றைக்கு நாளைக்கு ஒரு டெய்லி களவு வைக்கின்னு இருக்கிற பண்ண வழி அட்டை ஒரு அட்டை களை அட்டை ஒரு பண்ணையில் அட்டை கொலை போயிட்டுன்னு சொன்னால் அதை வந்து ஆறு மூலமாக கொண்டு போய் போலீஸில் கொடுக்குறது. எங்கே கொண்டே சங்கம் த கடிதம் தரதுக்கு சங்கம் இல்லை. இப்போ இதுக்கு இந்த இந்த பிரச்சனை சங்கம் இல்லாமல் ஒரு ஒரு கிராமத்துக்குள்ளே வந்து கடத்தொழில் செய்துன்னு இருக்காங்க. இந்த மூணு மாதத்துக்கு ஆறு மாதமாக போகுது. இதுக்கு ஒரு நடவடிக்கை இல்லாத எடுக்க இல்லாத ஒரு நீரியல் படுத்துகிற அப்புறம் என்னதுக்கு நீரியல் அதிகாரியாக இருந்து நீர்வளத்துறை அதிகாரியே சொல்கிறார் கடல் மண்டதைக்கு தான் சொந்தம். அப்போ அரசாங்கத்துக்கு சொந்தம் இல்லையா? கடல் வந்து மண்டதிக்கு தான் சொந்தம்ண்டா நாங்கள் வரி காசை கொண்டு மண்டதிக்கு சங்கத்துக்கு தான் நாங்கள் கட்டணும். இப்போ பிரேச வேலை கொண்டே கட்ட வேண்டிய தேவையில்லையே. இந்த நாற்பதாயிரம் ரூபா காசையும் கட்டியிருக்கிறோம் பிரேசவைக்கு ஒரு வருஷத்துக்குரிய வரி. அடுத்த வருஷம் வந்துட்டு நாங்கள் அட்டை போடலை, அட்டை போடாமல் தொழில் செய்யாமல் கொண்டு வரியை கட்டி போட்டு நிற்கிறோம். இவைகள் இழுத்தடிப்பு வேலையால் இவைகள் செய்த இழுத்தடிப்பு லஞ்சமும் வேண்டி இருக்கணும். என்ன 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 நிறைய தொழிலாளிகிட்ட லஞ்சம் அடிக்கணும். ஒன்று ரெண்டு பேர் ஆதாரங்கள் இந்த கொழும்பு குற்றவியல் பிரிவு சிஐடி விசாரணையில் கொடுத்தா சகல ஆதாரங்களுடன் நான் அங்கே வந்து நிரூபிப்பேன். இந்த சம்பந்தப்பட்ட நாலு அதிகாரிகளுக்கும் என்னட்டேருந்து லஞ்சம் கொடுத்தா தான் பண்ண வேண்டியதுலாம்னு சொன்ன சங்க தலைவரையும் சிஐடி விசாரணையில் போடணும். யாழ்ப்பாணம் போலீஸ் விசாரணையில் போட்டு எந்த பிரயோசனமும் இல்லை. சும்மா விசாரிக்கிறதும் விடுறாங்க தான், அவங்க இல்லையாண்டோன்னு விடுறாங்க.
இதான் அங்கே நடந்துட்டுருக்கு. சிஐடி விசாரணை போடணும். சிஐடி விசாரணை போட்டு சரியான முறையில் தீர்வெடுத்து எனக்கும் என்ன போல் அங்கே இருபத்தஞ்சி பேர்கிட்டே இருக்காங்க. அட்டை பண்ணையை கடிதம் கொடுத்து போட்டு எல்லாம் மடைகளையும் வச்சுட்டு காணி உறுதியை மடையை வச்சு போட்டு தாலி கொடியிலையும் மடையை வச்சு போட்டு வட்டிக்கும் காசு எடுத்து போட்டு க வட்டியும் கட்ட இல்லாமல் முதல் முதலீடு தண்டை இல்லாமல் தலையில் கையை வச்சுட்டு இருக்கிறாங்க. ஊருக்குள்ளே சங்கம் இல்லை. அல்லப்பட்டிக்குள்ள சங்கத்துக்குள்ளே கடத்தொழில் சங்கம் இயங்குதில்லை. கடத்தொழில் சங்கம் இல்லாமல் இன்றைக்கு தொழிலாளிகள் தொழில் செய்துட்டு இருக்கிறாங்க. தொழிலாளிகள் ஒரு பிரச்சனை, ஒரு பண்ணைக்குள்ள ஒரு களவு போயிட்டுன்னு சொல்லி சொன்னால் ஆறு கொண்டு வந்து முறையிடுறது. அவன் களவு கொடுத்தான், அவளை முதல்ல போட்டு பண்ணையை வச்சுக்கிறவன் களவு கொடுத்தவன் அடிப்பான். அடித்த உடனே நீ என்னதுக்கு அடிச்சுன்னு அடித்தவனுக்கு பண்ணக்காரன் இழ இழந்தவனை தான் கொண்டு திரும்ப கொண்டு ரிமாண்ட் பண்ணுறாங்க. களவு கொடுத்தவனை விடுறாங்க, உடனே பணையில் கொடுத்து விடுறாங்க. இப்படியான பிரச்சனை போகுது. சங்கம் ஒழுங்கு இல்லை. சங்கத்தின் ஊழலை பிரச்சனையை முடிக்கிறதுக்கு நீதிபதியால் இன்னும் முடியலை. அஞ்சூறு தொழிலாளிகள்கிட்ட இருக்கிறாங்க. நானூறு அஞ்சூறு தொழிலாளிகள்கிட்ட இருக்கிற இடத்துல கடத்தொழில் சங்கம் இல்லாமல் இயங்குதுன்னு சொல்லி சொன்னால் இந்த கடத்து இயங்குன்னு சொன்னால் புற எனக்கு நீரியல் வளத்துறைன்றது லஞ்சத்தை தான் எதிர்பார்க்குறேன். லஞ்சமும் ஊழலும். நீரியல் வளத்துறை அதிகாரின்னு சொன்னாலே இன்றைக்கு வடமராட்சி ஃபுல்லாகவே அதான் சொல்கிறாங்க. எங்கே போனாலும் லஞ்சம் தான். நான் என்ன என்ன என்னட்ட எங்கள் சங்க தலைவர் என் இருக்கிற இருபதாயிரம் காசும் பண்ணி அஞ்சு கோழியும் கொடுத்தது என்னட்ட வேண்டி. அதை விட இன்னும் ஒருத்தர் பத்தாயிரம் காசு கொண்டே ஏடின்ற கையில் கொண்டு என்பலப்பில் ஓடண்டே கொடுத்துருக்கார். கீழால் என்பலப்பில் ஓட்டு அப்படியே பத்தாயிரம் காசு மேசையில் விழுந்துட்டு விழுந்தோடனே என்ன இதண்டு கேட்க சார் அது உங்களுக்கு தான் கொண்டு நான் வச்சிருக்கணும்னு அப்படியே இழுத்து பழிச்சு அவரை லாட்சிக்க போட்டுறான். எல்லா ரெக்கார்டுகள் ஆதாரங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. அப்போ எப்படி ஒரு எல்லார்ட்டையும் லஞ்சங்களை வேண்டி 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 தன்றன்னு சொல்லிச்சுன்னா அப்படின்னு எழுதி போடுங்க. இந்த கடவழிய சாமான்களுக்கு எழுதி போடுற மாதிரி பொன்னி அரிசி இருநூற்றி முப்பது, சீனி இருநூற்றி நாற்பது, வெங்காயம் அறுபது என்ற மாதிரி வெளியே போடுங்க. இன்னென்ன கேஸுக்கு ரெண்டு முதல் சாராயம், இத்தனை இதுக்கு இத்தனை கோழி, இன்ன கடிதத்துக்கு இவ்வளோ காசும் இத்தனை கோழியும் இந்த நெக்டாவிலே நீரவளத்துறையும் எழுதி போடுங்க போட்டில். அப்போ அதுக்கேற்ற மாதிரி சுலபமாக வந்து நாங்களும் வேலையை செஞ்சுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் சரியான முறையில் பாதிக்கப்பட்டு போய் தான் இருக்கோம். சரியான நாலு பிள்ளைகளோட இருந்து இன்றைக்கு சொந்தமாக தொழில்கள் செய்திருந்தாங்க. தொழில்களையும் விற்று மோட்டர் வாகனங்களையும் விற்று காணி உறுதிகளையும் கொண்டு விற்று போட்டு இன்றைக்கு எங்கள் விற்று முதலும் இல்லை வட்டியும் கட்ட இல்லாமல் ஒரு நிலைமையில் நிற்கிறோம். எங்களோட காணி உறுதியெல்லாம் வீட்டில் போய் இந்த ரெண்டாவது பூனரி நெக்டா நிருபராஜாலும் நெக்டா நிருபராஜாலும் இவராலும் நீர்வளத்துறை அதிகாரி சுதாகரனாலும் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே நான் வட்டி இன்றைக்கு கட்ட வேண்டி வந்திருக்கு. இவைகளால் ஏற்பட்ட நஷ்டஈடும் எனக்கு நஷ்டஈடையும் வேண்டி தந்து இவர்களுக்கான இந்த அரசாங்கம் அறிவிச்சிருந்த மாதிரி பொதுமக்களுடைய பிரச்சனையை கடிதம் கொடுத்து பதினாலு நாளுக்குள்ளே சரியான முறை நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னால் பாரபட்சமின்றி தண்டனை கொடுப்பான்ற மாதிரி அந்த தண்டனை இந்த அதிகாரிகளுக்கு கொடுத்தே ஆகணும். நான் லஞ்சம் கொடுத்தது நான் தான் கொடுத்தேன்னு சொன்னால் எனக்கு நான் எந்த தண்டனை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் ஒட்டுமொத்த தொழிலாளிகளும் கொடுத்தபடியாக தான் நானும் கொடுத்தேன். நான் இன்றைக்கு நீர்வளத்துறை என்ற கடிதம், ஏஜி ஒன்ற கடிதம், பிரேசபை என்ற கடிதம், கச்சேரியில கடிதம், எல்லாற்ற எல்லாற்ற கடிதங்களையும் நாங்கள் வேண்டி கண்டு பண்ணைக்கு போன எங்களுக்கு நிருபராஜ் வந்து அனுமதி தாரேர் இல்லை. நீரியல் வளத்துறை என்ற கடிதம், சங்க கடிதம், எந்த ஒரு கடிதம் இல்லாத ஆட்களுக்கு பத்தொன்பது பண்ண அல்லப்பட்டிக்கு லைசன்ஸ் இல்லாமல் பண்ணைக்கு அனுமதி கொடுத்துருக்கிறார் இந்த நிருபராஜ், நெக்டா நிருபராஜ். எந்த அடிப்படையில் கொடுத்தவர்?
ஊர் பிறந்து ஊரில் தொழிச்சதுன்னு சொந்த கடலில் சொந்த ஊரில் பிறந்து வளர்ந்த எங்களுக்கு பண்ணைக்கு அனுமதி தராமல் டாக்டர் யாழ்ப்பாணத்தில் பேசுகிற டாக்டருக்கு பத்து ஏக்கர் பண்ணை கொடுத்துருக்கிறார். அது எந்த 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 அந்த எந்த சங்கத்தின் கடிதம் இருக்குது? அந்த எந்த டாக்டர்கிட்ட பேரில் லைசன்ஸ் போட்டிருக்கு? எந்த எந்த டாக்டர்கிட்ட பேருக்கு சங்கம் கடிதம் கொடுத்தது? இந்த பத்தொன்பது பண்ணக்காரரையும் பிடிங்க, இந்த பத்தொன்பது பண்ணக்காரரையும் பிடிங்க, நீதி வளத்தையும் நெக்டாவையும் முடக்குங்க, முடக்கி போட்டு செக் பண்ணுங்க. அல்லப்பட்டிக்கு பத்தொன்பது பண்ண எந்த ஒரு பிரதேச செயலரோ நீதி வளத்துறை அனுமதியே இல்லாமல் நெக்டா தன்னிச்சையாக மூடி எடுத்து பண்ண கொடுத்துருக்கு. லைசன்ஸ் இல்லாமல் பண்ண செய்கிறாங்க. எல்லா அனுமதியும் லைசன்ஸையும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு எங்களுக்கு பண்ண தராங்க வச்சுக்கிறாங்க. அந்த பத்தொன்பது பேரையும் பிடிச்சி விசாரணை செய்ய சொல்லு தெரியும். நீ என்னென்னு பண்ண அடிச்சுன்னு கேட்டால் நான் இவ்வளோ கொடுத்தேன், நான் இவ்வளோ கொடுத்தேன், நான் தான் என்ன கடிதத்தை கொண்டான்னு சொல்லி அடிப்பாங்க. ரெண்டு ஏக்கர் பண்ண கொடுக்குறாங்க, அஞ்சு ஏக்கர் கொடுக்குறாங்க, பத்து ஏக்கர் கொடுக்குறாங்க. ரெண்டு ஏக்கர் கொடுக்குறவன் ஒரு ஒரு அஞ்சு மீட்டர் கூட்டிட்டு வந்தோடனே நேர்மையான முறையில் போய் செஞ்சவங்க அஞ்சு மீட்டர் பூ நேர்மையான முறையில் பண்ணி அடித்தவன் வந்து அஞ்சு மீட்டர் நெட் கூட வந்தோடனே பிடுங்கி அடின்றாங்க. இருபதாயிரம் முப்பதாயிரம் காசை கொண்டே கொடுத்தோன்னே களவா கடிதம் கொடுக்குறாங்க, அரை ஏக்கர் கூட்டி அடியண்டு. எல்லாம் பக்க சார்பாக தான் செயல்படுறாங்க. நிறைய பண்ணைகள் அல்லப்பட்டிக்குள்ள வந்து சட்டவிரோதமான பண்ணை இருக்குது. எந்த ஒரு அனு நீரியல் வளத்துறை என்ற அனுமதி கடிதமும் பிரதேச செயலற்ற அனுமதி கடிதமும் சங்க கடிதமும் இல்லாமல் பத்தொன்பது பண்ண அஞ்சு வருஷத்துக்கு மேலே லைசன்ஸ் இல்லாமல் பண்ண செய்கிறாங்க. லைசன்ஸ் எடுத்து கையில் வச்சு கொண்டு நாங்கள் சட்டவிரோதமான பண்ண செய்யறோம் ஒரு அனுமதி கடிதத்துக்காண்டி. ஒரு அனுமதி கடிதம் வேண்டதுக்காண்டி அஞ்சு கோடியும் இருபதாயிரம் காசையும் பண்ணி போட்டு ஒரு வருஷம் ஒன்பது மாதமாக இழுத்தடிச்சு வேலை செய்கிற இந்த அரசாங்க அதிகாரிகளுக்கு இந்த அரசாங்கம் சரியான முறையில் சட்டம் அடி கொடுக்கணும். கடத்தொழில் அமைச்சு இதை பாரம் கொடுக்கணும். கொழும்பு குற்றவியல் பிரிவு விடணும், யாழ்ப்பாணம் போலீஸ் கூடக்கூடாது. கொழும்பு குற்றவியல் பிரிவு சிஐடி பிரான்ச்சுக்கு விடணும். சிஐடி பிரான்ச்சில் விட்டு சரியான முறையில் விசாரணை செஞ்சு சரியான முறையில் இவர்களுக்கான தண்டனையை கொடுத்து நான் பிழை செய்தாலும் எனக்கும் தண்டனை தரணும். என்னோட சேர்த்து இன்னும் இருபத்தஞ்சு பேர்கிட்ட இருக்கிறாங்க. இந்த கடிதங்களை கொடுத்துவிட்டு அனுமதி வேண்ட இல்லாத அளவுக்கு சரியான முறையில் நீங்கள் இவர்களுக்கு வந்து சரி எங்களுக்கு சரியான முறையில் நல்ல ஒரு நீதி ஒன்றை பெற்று தரணும். நீதிமன்றத்துக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். எங்களை மதையை தடுத்து நிறுத்தி உங்களுக்கான இதுகளை நாங்கள் சேருக்கு இதாக்கும். நீதிமன்றத்துக்கு போனால் சேருக்கு பிரச்சனை வரும், நாங்கள் உங்களுக்கு கடிதம் தரோம்னு சொல்லி அந்த அதிகாரி அந்த நிருபராஜ் தரிசன் நெக்டால வேலை செய்கிற நிருபராஜ் தரிசன் நீரியல் வளத்துறை சுதாகரன் அகிலன் இந்த நாலு பேர் மற்ற என்னட்டா லஞ்சம் பண்ணி கொடுத்த சங்க தலைவர் இந்த அஞ்சு பேரையும் உடனடி சி சிஐடி விசாரணைக்கு உட்படுத்தி சரியான முறையில் சட்ட நடவடிக்கை எடுத்து எங்களுக்கான நல்ல ஒரு தீர்வையும் பெற்று அட்டப்பண்ணைக்கான அனுமதி கடிதங்களை விட்டு தந்து விளக்க இவைகளால் ஏற்பட்ட எங்களை நஷ்டத்தை எனக்கு வேண்டி தருவோம்னு சொல்லி உங்களை கேட்டு நிற்கிறேன்.
சொல்றீங்க, இது எந்த காலப்பகுதியில் நடந்தது?
ஒரு வருஷம் நாலு மாதம் இருக்கும். கொடுத்தாலும் ஒரு கொடுத்து ஒரு மாதத்துலேயே ஆளுநர்கிட்ட கடிதம் மூலமாக மொழி கொடுத்துட்டேன்.
இப்ப கடற்றொழில் அமைச்சராக இருக்கிறவர்கிட்ட இது சம்பந்தமாக கதைச்சிருக்கீங்க?
எல்லாம் காய்ச்சிட்டான். எல்லாம் நேரடியாக சந்திக்க விடையில் அவர் செயலாளராக காய்ச்சவர்.
அவரை நேரடியாக சந்திச்சு கதைச்சாங்க.
அவர் இங்கே வாரதும் கொழும்பு போய்ட்டு மூட்டு சந்திக்க கூப்பிட்டு இங்கே வந்தோடனே சரி அங்கே போயிட்டு கார்னர் போய்ட்டு கொழும்பு போயிட்டார், நீங்கள் இங்கே வாங்கன்னு சொல்லி இதை தன்னோட கதைக்க சொல்லி அவர்கிட்ட நான் எல்லாம் கதைச்சு கடத்தொழில் அமைச்சர்கிட்டையும் எல்லா விவரமும் கொடுத்துருக்கேன். லஞ்சம் பண்ண சம்மந்தமாக கடத்தலேருந்து அட்டை பண்ண டாக்குமெண்ட்ஸ் நீர்வளத்துறை லெட்டர்லேருந்து பிரதேச சபையில் காசு கட்டுலேருந்து சகல டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் எல்லா திணைக்களத்துக்கும் கொடுத்துருக்கேன். போலீஸ் திணைக்களத்துக்கு கொடுத்துருக்கேன், ஜனாதிபதி செயலதுக்கு கொடுத்துருக்கேன், நான் ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ணியிருக்கேன், பாராளுமன்றத்துக்கு கூட ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கடிதம் சரியான முறையில் சரியான ஆதாரங்களோடு கொடுத்துருக்கேன். இவர் ஒரு ஆள் தான் அந்த பன்னெண்டு நாட்டில் பன்னெண்டு நாட்டில் போய் படித்தவரான்.